நிறுத்த போராட்டம் அவர்கள் வெற்றியடைவில் தொடரும் அது பணம் இருக்கு கவர்மெண்ட் நாங்களோட ஆட்சியில் எல்லாமே நான் கொடுத்த அகவலைப்படி கொடுத்தோம் ஒவ்வொரு தடவையும் மத்திய அரசு அகவலைப்படையை அறிவித்த உடனே மாண்முக அம்மாவ அரசு அதை அடிப்படையாக கொண்டு அகவலைப்படியை உயர்த்தி வந்தது போனஸும் தந்தது

ஆண்மு பாரதில் நரேந்திர மோடிஜி ஒரு சிறப்பான ஆட்சியை இந்திய திறநாளில் தந்து கொண்டிருக்கிறார் இப்பும் மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் நாட்டுடைய பிரதமர் அவர் நாங்கள் எங்களுடைய வெளிப்படை தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் நீங்களே திமுக மக்கள் விரோத ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறது அவருக்கு தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை திமுக அரசு மீது மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறார் அதனுடைய வெளிப்பாடு நிறைய இருக்குன்னு நாடாளுமன்றத்திலிருந்து தெரிய வரும்